மனிதன் உள்ளத்திலே இருக்கும் ஞானமுத்துக்களை கொண்டு வர மோன நிலையிலே இருக்கிறான் வேதாந்தி. எனவே வேதாந்திகளை முத்து எனவும் அழைப்பதுண்டு.
ஓஹோ, அப்படி பிரிச்சுட்டீங்களா? சுவாமி தாங்கள் சமுத்திரத்துக்கு அடியில தவம் செஞ்சதா சொல்றாங்களே.
இதை எப்படி நம்புவது என்று கேட்கிறீர்களா? யார் உங்களை நம்ப சொன்னது?
சாமிகளுடைய உபதேசத்தின் சாரம்
மறைந்ததை தேடு என்பதுதான்.
மறைந்ததுன்னா?
மண்ணில் மறைந்தது, மனதில் மறைந்தது, பெண்ணில் மறைந்தது, எண்ணில் மறைந்தது என்று ஈராயிரத்தி பதினாறு இருக்கிறதே.
எனக்கே சுவாமிகள் ஓராயிரத்தி ஒன்பது தானே அருள் இருக்கிறார்.
சாமிகள் சைவமா அசைவமா?
எங்கடா நல்ல புஸ்தகம் இங்க இருக்குது? காதல துறந்த மணிமேகலை, அரசியலை துறந்த இளங்கோவடி, பணத்தை துறந்த பட்டினத்தான், இப்படி வாழ்க்கையை துறந்த புஸ்தகம் தான் எழுதுறானே தவிர இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் நல்லா இருக்கணும்னு எவன் புக் எழுதுறான்? அது அந்த ஃபாரின்ல தான். சும்மா சொல்லக்கூடாது. இப்படி போனா அப்படி எடுக்கலாம்.